உணவுனால நம்மளுக்கு எதனால நம்மளுக்கு அலர்ஜி நம்மளுக்கு வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பெஸ்டிசைட்ஸும் அதே மாதிரி கெமிக்கல்ஸ் நிறையா அதோடைய ஃப்ளேவருக்காக அதோடைய கலர்ஸை மாற்றுறதுக்காக ஆட் பண்ணுறாங்க. அது ஒரு ஸ்டேஜில் அது நம்மளுக்கு டாக்ஸினாக தானே மாறும். அப்போது நம்மளுடைய ரத்தத்துடைய தன்மையவே அது மாற்றி விட்டுரும். நம்மளுடைய உடம்புல நம்மளுக்கு அழுக்கு நம்மளுக்கு சேர சேரையும் நம்மளுக்கு ஸ்கின்ல வந்து நம்மளுக்கு அலர்ஜிஸ் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த படர்தாமரைனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களோட திங்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிக்கணும். உணவுனால நம்மளுக்கு எதனால நம்மளுக்கு அலர்ஜி நம்மளுக்கு வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மெயினாக உணவில் இந்த ப்ராசஸ்டு ஃபுட்ஸில், நம்ம வெளியே எடுத்துக்கிற ஜங்க் ஃபுட்ஸில், இந்த மாதிரி ஃபுட்ஸில் நம்ம சேர்க்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் தான். அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும். குளிர்காலம் மாறிடுச்சு அப்படின்னாவே அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்னால நம்ம ஏதாவது நம்ம பேக்கெட்டில் அடைச்சி வச்சது பொடிகள் கூட அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மாதிரி பூசணம் பிடிக்க ஆரம்பிச்சிடும், ஒரு மாதிரி பூஞ்சானம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நிறைய ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கெமிக்கல் சேர்க்காம நேச்சுரலாக நம்ம தயார் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னாலே அதுலேயே நம்ம சரியாக வெயிலில் காய வைக்காம வச்சிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு பூஞ்சானம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக, அதை வந்து தவிர்க்கிறதுக்காக அதே மாதிரி பொடியில் வெளியே கிடைக்கக்கூடிய பொடிகளை, கமர்ஷியலாக கிடைக்கக்கூடிய பொடிகள் எல்லாத்துக்குமே வந்து 6 months to 9 months தான் அதுக்கு வந்து டைமே. ஸோ அதுக்கு மேலேயும் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக அதில் வண்டு, பூச்சி, புழுக்கள் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்காக பெஸ்டிசைட்ஸும் அதே மாதிரி கெமிக்கல்ஸ் நிறையா அதோடைய ஃப்ளேவருக்காக அதோடைய கலர்ஸை மாற்றுறதுக்காக ஆட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம லாங் டேர்மாக நம்ம எடுக்கிறதுனால தான் நம்மளுக்கு ரத்தத்தில் நம்மளுக்கு மாறுதல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல வந்து நம்மளுக்கு சேர்றப்போ அது ஒரு ஸ்டேஜில் அது நம்மளுக்கு டாக்ஸினாக தானே மாறும். அப்போது நம்மளுடைய ரத்தத்துடைய தன்மையவே அது மாற்றி விட்டுரும். அப்போ ரத்தம் நம்மளுக்கு கேடடையுது, நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஸ்கின் டிசீஸ் வந்து நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்குது. அதனால தான் அந்த ஜங்க் ஃபுட்ஸு, கலர்ஸ் யூஸ் பண்ண ஃபுட்ஸு, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக ஆட் பண்ண ஃபுட்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, கெமிக்கல்ஸ் கலந்தது, ப்ளஸ் பெஸ்டிசைட்ஸ் வந்து அது கெட்டு போகாமல் அதுக்கு வந்து பெஸ்டிசைட்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அது எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாத்தையும் நம்ம தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கின் டிசீஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து செல்ஃபாக வந்து நம்ம பர்சனல் ஹைஜீன் வந்து மெயின்டைன் பண்ணணும். டெய்லியும் வந்து நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையவே நம்ம பண்ணணும். அதே மாதிரி நம்மளுடைய உடம்புல நம்மளுக்கு அழுக்கு நம்மளுக்கு சேர சேரையும் நம்மளுக்கு ஸ்கின்ல வந்து நம்மளுக்கு அலர்ஜிஸ் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். பர்சனல் ஹைஜீன் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்டட் பர்சன்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய அந்த படர்தாமரைனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களோட திங்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு அலர்ஜி வரக்கூடிய உணவுப் பொருட்களே வந்து இருக்குது. அதை வந்து 1 or 2 times நம்ம யூஸ் பண்ணுறப்போ, மந்த்லி ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறப்போ, கொஞ்சமாக யூஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு எதுவும் பண்ணாது. சப்போஸ் இந்த வாழைக்காய், கம்பு, அதே மாதிரி மீன், கருவாடு, இதெல்லாமே நம்ம லாங் டேர்மாக ரொம்ப அடிக்கடி, இப்போ ஒரு சில பேரெல்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கருவாடு வந்து தொடர்ந்து 20 நாள் 30 நாள் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அதிகப்படியாகவும் நம்ம எடுத்துக்க கூடாது. அந்த மாதிரி அதிகமாக நம்ம அந்த பொருட்கள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அதனாலே நம்மளுக்கு எக்ஸிமா வரும். இதெல்லாமே எக்ஸிமா வந்து வரக்கூடிய ஒரு உணவுப் பொருட்கள். இதெல்லாம் கொஞ்சம் நம்ம தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வெள்ளாட்டுக்கறி இந்த மாதிரி சாப்பிட்றப்போ நம்மளுக்கு ப்ராப்ளம் நம்மளுக்கு எதுவும் ஏற்படாது. மோஸ்ட் ப்ராப்ளி நம்மளுக்கு எதுவும் ஏற்படாது. அது இல்லாமல் நம்மளுக்கு நம்ம என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில பேர்லாம் வந்து ப்ராய்லர் சிக்கன்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ப்ராய்லர் சிக்கன்னா நமக்கு இன்ஜெக்ஷன் இன்டெரக்டாக நம்மளுக்கு ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன்ஸ் ஊசி போட்டு போட்டு வளர்க்கக்கூடிய ஒரு கோழி. அதெல்லாம் நம்ம எடுக்கிறப்போ, நம்மளுக்கு கன்சியூம் பண்ணுறப்போ நம்மளுக்கு ஸ்கின் அலர்ஜி நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அவாய்ட் பண்ணிட்டு சத்தான ஆகாரங்கள், நல்ல உணவுகள் நிறையா இருக்குது.
என் பேர் லிங்கமுத்து. என்னுடைய சொந்த ஊர் கல்பாக்கம். அரூஸ் மருத்துவ சித்த வைத்தியர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் காட்டணும். அவங்களும் ஃபோட்டோ எடுத்து பார்த்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதை அப்படியே கண்டினியூவாக தடவிட்டு வந்தேன். ஒரு கஷாயம் மாதிரி லிக்விட் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு வந்தேன். 50%க்கு மேலே கிளியர் ஆகிடுச்சு. அரிப்பு கிரிப்புலாம் நல்லா நின்று போச்சு. அது ஒரே வாரத்தில் அரிப்பு, அந்த தோல் பிச்சு போகிறது எல்லாம் எதுவும் இல்லை, ரத்தம் கித்தம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த சதை அப்படியே கூடி வந்து நல்லா ஆயிடுச்சுங்க. அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலு எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. யாராவது இது மாதிரி இருந்தால் அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.
ப்ரீவியஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிளியர் ஆகல. ஆயுஷ் வந்தேன், என் ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணான். இங்கே இருக்கிற ஹெர்பல் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணேன். ஒன் வீக் ஒன் மந்த்லேயே எனக்கு மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு. செகண்ட் மந்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இப்போ தேர்ட் மந்த் வேறு வந்திருக்கேன் ட்ரீட்மெண்ட்டுக்கு. மோஸ்ட்லி இதுவும் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thanks for AYUSH.
Doctor Devi Saranya மேம்க்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு 2 மந்த்ஸாக வந்து ஸ்கேல்பில் வந்து ஒரு மாதிரி டேண்ட்ரஃப் மாதிரி வந்து இச்சிங்காக இருந்துச்சு. இச்சிங் அப்படின்னா தேய்ச்சா ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ நான் டாக்டர்கிட்ட எங்கள் அம்மா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க முன்னாடி. ஸோ அவங்களுடைய கன்சல்டன்சி ரெஃபர் பண்ணதால நான் டாக்டர்கிட்ட வந்தேன். ஸோ தேவி சரண்யா மேம் டாக்டர் வந்து ரொம்ப நல்லா எனக்கு பார்த்தாங்க. அவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த 1 மந்த்தில் எனக்கு வந்து ஸ்கேல்பில் அந்த ஸ்கின்ல அந்த இச்சஸ்லாம் எனக்கு டோட்டலாகவே கம்மியாயிடுச்சு. So I am really grateful to Aarush Herbals and Doctor Devi Saranya ma'am. I am really grateful to you doctor. Thank you so much.
Aarush Herbal Hospitals. சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.